ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான அப்டேட், விறுவிறுப்பான கதைகள். ரேவதிக்கு தெரிய வரும் உண்மை கார்த்தி ஏற்றுக்கொள்வாரா? மாயா வலையில் இருந்து தப்பித்த ரேவதி வெளியாகியிருக்கும் அப்டேட். ஒரு வழியாக வந்து மாயா கையும் களவுமாக போலீசிடம் பிடித்து கொண்ட கார்த்திக். செம்மையான பரபரப்பான அப்டேட் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. வாருங்கள் பார்க்கலாம். ரேவதியை மனசில் வந்து கார்த்தி வந்து இடம் பிடிக்கணும்னு சொல்லி எதுவுமே பண்ணலை. ஆனால் ரேவதி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என் மனசில் நீ வந்து இடம் பிடிக்கணும்னு சொல்லி தான் இப்படி என்னை வந்து நீ கடத்தி வந்து என்னை கஷ்டப்படுத்துற. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி வந்து பண்ணது எல்லாமே நீ உன்னோட திட்டம் தான், எதுவுமே வந்து நீ பண்ணாம வந்து அதுவே நடக்கலை. என்னை வந்து ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? நான் வந்து உன்னை வந்து என்ன பண்ணேன்? நான் வந்து உன்னை உன்னையும் உங்கள் அம்மாவையும் இதெல்லாம் இதை பண்ணேன், ஏன் வந்து என்னை இப்படி கஷ்டப்படுத்துற? எங்கள் அம்மாவை தான் ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் வந்து ஏன் இப்படி என்னையெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ரேவதி கார்த்தியை பார்த்து. ஆனால் வந்து கார்த்தி சொல்வார், இப்போதைக்கு உனக்கு வந்து இதெல்லாம் புரியாது ரேவதி, கண்டிப்பாக புரிய வரும்போது உனக்கு புரியும். நீ அவசரப்பட்டு எல்லாத்துலேயும் முடிவெடுத்துற, இது வந்து நல்லது கிடையாது ரேவதின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து நான் எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி நீ உனக்கு ஒன்றும் கிளாஸ் எடுக்க வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு வழியாக வந்து ரேவதியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க ரூமுக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மாயா வந்து போலீஸ் வந்து பிடிக்கிறதுக்காக இருக்காங்க. ஆனால் மாயா வந்து தப்பிச்சிடுறாங்க. போலீஸோட வலையிலேருந்து மாயா வந்து தப்பிச்சிட்றாங்க. ஆனால் மாயா இருக்க லொக்கேஷனை பார்த்து போனாலும் வந்து மாயா வந்து கிடைக்கல. மாயா வந்து அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு வழியாக வந்து ரேவதியை வந்து காப்பாற்றுட்டேன்னு சொல்லி ஒரு வழியாக சந்தோஷப்படுறாங்க கார்த்திக். ஆனால் வந்து இது மாயாவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வந்து நீ இரு ரேவதி, நான் ரூமுக்கு வர வரையும் நீ இந்த ரூமை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு வெளியில் போகிறாங்க. மாயாவை பற்றி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வெளியில் போகிறாங்க. ஆனால் ரேவதி வந்து உடனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மாயாவுக்கு உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சு என்ன மாயா, மகேஷ் கிடைச்சானா, மகேஷ் எங்கே இருக்கான்னு சொல்லி ஏதாவது தகவல் கிடைச்சான்னு கேட்குறாங்க. இல்லை ரம் ரேவதி, மகேஷை பற்றி எந்த தகவலும் கேட்கிற, அதை பற்றி தான் வந்து தேடிட்டு இருக்கேன், போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ரேவதின்னு சொல்லி ரொம்பவே அழுது புலம்புற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. மகேஷ்க்கு வந்து உன்னை தவிர யாருமே தெரியாது, மகேஷ் வந்து ரொம்ப நல்லவன் சொல்லி கதை கட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ரேவதி சரிங்க மாயா, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் நம்ம ஊரில் தான் ரேவதி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் பேசிட்டு வெளியில் வராங்க. கரெக்டாக வந்து மாயா வந்து ஆட்டோவில் ஏறதை பார்த்துறாங்க. மாயா ஆட்டோவில் ஏறதை பார்த்துருக்கப்ப என்ன மாயா இங்கே இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஃபோனில் வந்து பேசுனாங்க, பேசிட்டு நம்ம இங்கே தான் ஊரில் தான் இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்களே, இது ஏன் போய் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மாயா பின்னாடியே போகிறாங்க. மாயா பின்னாடியே போய் மாயாவோட அந்த குடோன் கரெக்டாக போகிறாங்க. குடோனுக்கு வந்து ரேவதி வந்துடுறாங்க. ரேவதி வந்ததுக்கப்புறம் மாயா வந்து அந்த ரவுடிகள்கிட்ட எப்படி ரேவதி வந்து மிஸ் மிஸ் ஆகிட்டா, ஆனால் வந்து அவளை மீண்டும் வந்து கடத்தணும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் ரேவதி வந்து ரொம்பவே ஷாக்காயிறாங்க. எல்லாமே ஓ மேலே தானா, ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லும்போது தான் வந்து ரேவதிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிய வந்துடுது. அப்புறம் வந்து கார்த்தி சொன்னது உண்மைதான், அவன் டிரைவர் வந்து சொன்னது உண்மைதான், மகேஷுக்கும் வந்து மாயாவுக்கும் ஏதோ வந்து கள்ள தொடர்பு இருக்குது, மகேஷும் மாயா வந்து நல்லவங்க இல்லைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து கார்த்திக்கிட்ட வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சாரி கேட்குறேன்னு சொல்கிறாங்க. என்ன திடீர்னு இருக்குன்னு சொல்லி கே சாரி கேட்குறேன்னு, இல்லை சும்மா தான் கேட்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க ரேவதி. அதுக்கப்புறம் வந்து கார்த்தியும் ரேவதியும் வந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கிட்ட வந்து நல்ல முறையாக வந்து ரேவதி நடந்துக்கிறாங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.